நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பணத்தை திருப்பி கொடுக்குது. Wonderful, wonderful.
அப்படியா?
மிஸ்டர் விஸ்வநாதன், பத்து வருஷமா நான் நல்ல கேரக்டர் உள்ள பையனா தேடிட்டு இருந்தது, இப்ப அவன் எனக்கு கிடைச்சது. இனிமே என் ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்கும் அவன் தான் வாரிசு. என் பிசினஸ் கூட அவன் மேலதான் நடக்க போகுது.
<laughs> வெரி குட் முதலாளி. முதல்ல நாங்க அந்த உத்தமரை பார்க்கணும்.
எஸ் எஸ், அவரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன்.
Oh yes, come in my son. இவனா?
நானே.
என்ன ரெண்டு பேரும் ஸ்டன் ஆயிட்டீங்க? இந்த பாயோடைய பர்சனாலிட்டியில ரெண்டு பேரும் அசந்து போயிட்டீங்க. Prabhu, these are my business friends.
I know sir, எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும்? எப்படி தெரியும்?
மிஸ்டர் அருண் என் தங்கச்சி புருஷன், இவர் என் தங்கச்சி மாமனார்.
Excellent, excellent. ரொம்ப நாளா தேடி நமக்கு ரொம்ப வேண்டிய ஃபேமிலியில நல்ல ஆளு கிடைச்சிருக்குது. Very good, very good. நீங்க பேசிக்கிட்டு இருக்குது, நான் இதோ வந்து.
பிரபு, நீ பெரிய ஆள்.
Thank you.
சரியான புத்திசாலி.
Thank you very much.
இந்த நாடகத்தோட நோக்கம் பிரபு முதலாளிக்கு வாரிசு, ஆபீஸுக்கு ஜெனரல் மேனேஜர். இனிமே ஆபீஸ்ல அவன் வச்சதுதான் சட்டம், சொன்னதுதான் வேதம். அவன் ஏதோ ஒரு பெரிய சதி திட்டம் போட்டிருக்கான். எப்படியோ முதலாளியை ஏமாத்தி மயக்கிட்டான்.
இந்த பதவி எத்தனை நாளைக்கு தான் நிலைச்சிருக்க போகுது, பார்க்கலாம்.
அவருடைய வாழ்க்கை பூராவும் இப்படியேதான் போய்கிட்டு இருக்குமா?
ஒழுக்கமே இல்லாத ஒருத்தன் இந்த ஊரே முடிவு செஞ்சு அவனை விரட்டிச்சு. அவனே ரொம்ப ஒழுக்கமானவனா நடிச்சு ஒரு பெரிய இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நாடகத்தோட நோக்கம் என்ன பழி வாங்குறதை தவிர வேற எதுவும் இருக்க முடியாது.
அவசரப்படாது, என்னதான் செய்யறான்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். யாராவது வான்னு சொல்லக்கூடாதா?
அடேடே பிரபு ஐயாவா, வாங்க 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 வாங்க. ரொம்ப நாளாச்சு, உட்காருங்க, காபி சாப்பிடுங்க.
சமம் உள்ள ஒரு ஊர்ல நாலு குருடர்கள் இருந்தாங்களாம். அவங்களுக்குள்ள ஒரு நாள் பெரிய டிஸ்கஷன், யானை எப்படி இருக்குங்கிறத பத்தி.
எதை பத்தி?
அந்த சமயத்துல பாரு, அந்த ஊருக்கு ஒரு யானை வந்துருச்சு.
ஆனை.
இந்த நாலு பேரும் போய் அந்த ஆணைய ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் தொட்டு பார்த்தாங்களாம். தும்பி கைய தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை உலக்க மாதிரி இருக்கும்னு. உலக்க மாதிரின்னு யார் சொன்னா?
முதல் குருடன்,
வால் பக்கம் தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை தொடப்ப கட்ட மாதிரி இருக்கும்னு. தொடப்ப கட்ட யார் சொன்னா?
ரெண்டாவது குருடன்,
காதை தொட்டு பார்த்தவன் சொன்னானா, ஆனை முறம் மாதிரி இருக்கும்னு. முறம் மாதிரின்னு யார் சொன்னா?
அவன் தான் மூணாவது குருடன். பாவம், யானையை பத்தியே சரியா புரிஞ்சுக்காம அவன் அவன் கண்டபடி உளறி இருக்கான்.
நல்ல கதை. ஆனா ஒரு திருத்தம். யானைய பார்த்த நாலு பேரும் கண் இல்லாதவங்க, நரிய பார்த்த நாங்க கண் படைச்சவங்க. போய் வேலையை பாடுற.
வாடா பிரபு, எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன். வீட்டுக்கு போய் பார்த்தேன், நீ அங்க இல்ல. ஏம்மா இங்க வந்த? பெத்த தாய்க்கு சோறு போட கூட வழி இல்லாம தங்கச்சி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டான் பாத்தியான்னு ஊர்ல உள்ளவங்க என்ன கேவலமா பேச மாட்டாங்க. நான் இப்ப நல்ல நிலைமையில வந்திருக்கேன், வா வீட்டுக்கு போலாம்.
இல்லடா, நான் இப்போ வர முடியாது.
ஏம்மா?
உன் தங்கச்சி முழுகாம இருக்கா.
நிர்மலா, அம்மா சொன்னது உண்மையாமா? நீ தாயாக போறியா? இப்பதாம்மா உன்னை ஒரு குழந்தைய நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த குழந்தை இன்னொரு குழந்தைக்கு தாயா? அம்மா, என் மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உனக்கு. நீ வேணா பாரு, நான் சொல்றபடி உனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்க போகுது. அந்த குழந்தைக்கு யார் பேரையும் வைக்க கூடாது, நம்ம அப்பா பேரை தான் வைக்கணும்.
இல்ல, என் பிறந்த வீட்டு ஞாபகமே என் பிள்ளைக்கு வரக்கூடாது.
நிர்மலா,
குடி, பொய், திருடு, ஏமாத்து, இதுதான் நீ எனக்கு சேர்த்து வச்ச சொத்து. இதெல்லாம் இந்த தலைமுறையோடைய ஒழியட்டும். என் பிள்ளைக்கு இப்படி ஒரு கேடுகட்ட மாமா இருந்தாங்கிறதே தெரியாம போகட்டும். நீ என் குழந்தைய பார்க்க வராதே.
குழந்தைய நான் பார்க்க கூடாதா?
என் மருமகனை நான் வந்து பாக்குறேன். பார்க்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இவ யாரு? நாளைக்கு எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு பிறந்து அந்த பொண்ணை இவ பையனுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். சம்பந்தி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கழுத கழுதை, ஏன் எச்சி பால் குடிச்சு வளர்ந்த கழுத உனக்கு அவ்வளவு துமுறா? பாக்குறேன், யார் யார வந்து பாக்குறான்னு நானும் பாக்குறேன், பாக்குறேன். அம்மா, தங்கச்சிக்கு முதல் பிரசவம், ஜாக்கிரதையா பாத்துக்க.
கூப்பிட்டீங்கன்னா
Madam, take your seat. இந்த ஆபீஸ்க்கு வந்த உடனே முதல்ல உங்க ரெண்டு பேரையும் தான் சந்திக்கணும்னு நினைச்சேன். மிஸ்டர் மணி, பேங்க்குக்கு செக்ஸ் எழுதுறது நீங்க தானே?
Yes sir.
எந்த கையால எழுதுவீங்க?
என்ன சார் கேள்வி?
எந்த கையால எழுதுவீங்க?
இந்த கையா.
அடே, கல்லு வச்ச செயின், மோதிரம் ரொம்ப பிரமாதமா இருக்கே. ஏது இது?
இது எங்க மாமனார் வீட்டுல கொடுத்தது.
மாமனார் வீட்டுல கொடுத்தாங்களா?
ஆமா,
அடே, கடுக்கன், தங்க சங்கிலி, ஓ புலிநகம், இது ஏது?
மாமியார் வீட்டுல கொடுத்தது.
மாமியார் வீட்டுல நிறைய சொத்து சேர்த்திருக்கீங்களே.
ஏதோ
அடே, ரோலக்ஸ் வாட்சா? இது ஏது?
இது மனைவியை கொடுத்தது.
ஏய்யா, சொத்துக்கு கணக்கு கேட்டா மாமியார் பேரையும் மனைவி பேரையுமா சொல்றேன்? மிஸ்டர் மணி, ஒருத்தனுக்கு திடீர்னு பணம் வர்றதா இருந்தா ஒண்ணு திருடி இருக்கணும், இல்லாட்டி லஞ்சம் வாங்கி இருக்கணும். ஆமா, அந்த பத்தாயிரம் ரூபாய் நீ தானே எடுத்த?
யார பார்த்து சார் அந்த கேள்வி கேக்குறீங்க? திடீர்னு ஆபீஸ்ல வந்துட்டா நீ எதை வேணாலும் பேசுறது அர்த்தமா? என்ன மாதிரி ஒரு நாணயத்தை இந்த ஆபீஸ்ல யாருமே கிடையாது சார். திடீர்னு இப்படி பழி போட்டு பேசுறது ரொம்ப அநியாயம், அக்கிரமம். கையில நாலு காசு இருந்தா பொறுக்காத நம்ம ஆளுங்களுக்கு.
எழுது. பத்தாயிரம் ரூபாய் யார் எடுத்தா?
சத்தியமா நான் தான் எடுத்தேன்.
எழுது எழுது. பத்தாயிரம் ரூபாய் யார் எடுத்தா?
சத்தியமா நான் தான் எடுத்தேன்.
இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு ஆச்சரியமா இருக்குல்ல? வறுமையிலேயே வாடிக்கிட்டு இருந்த இவருக்கு இவ்வளவு சொத்து எப்படி சேர்ந்தது? சீட்டையே தொட்டு பார்க்காத என்ன ஜிம்கானா கிளப்ல சீட்டு விளையாண்டேன்னு இவன் சொன்னான். மிஸ் சாந்தி, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போற தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க சார், என்ன மன்னிச்சிருங்க. நான் புள்ள வீட்டுக்காரன் சார். இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என் மானமே போயிடும் சார், என் மானமே.
Better you die than falling at somebody's feet. காலில் விழுந்துதான் காரியத்தை சாதிக்கணும்னு இருந்தா அதை விட சாகிறதே மேல். That is my principle.
Get up. நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. நீ எடுத்த பணத்தை மறுபடி நீதான் கட்டணும். Madam, you can go. Mister Mani,
Yes sir.
இனிமே நீங்க உண்மையை தானே பேசுவீங்க?
ஆமா சார்.
லெட்ஜர்ல பேங்க் பேலன்ஸ் ஆறு லட்சம் ரூபான்னு எழுதிருக்கு. பேங்க்ல இருந்து வந்த ஸ்டேட்மெண்ட்ல அஞ்சு லட்சம் ரூபான்னு இருக்கு. லட்சம் ரூபாய் என்னாச்சு?
கொஞ்ச நாளைக்கு முன்னால நம்ம அருண் சார் இருக்காரு, அவர்தான் லட்ச ரூபாய்க்கு செக் எழுதி எடுத்துட்டு போனார் சார்.
நீங்களே போய் மிஸ்டர் அருணை வர சொல்லுங்க. ஏன் லட்சம் ரூபாய் குறையுது?
அது வந்து
கமான் கமான், ஏன் லட்சம் ரூபாய் குறையுது?
வந்து இந்த பணத்தை நான் தான் அப்பாவை கூட கேட்காம நித்யானந்த சித்தப்பாவுக்கு தற்காலிகமா கைமாத்தா கொடுத்திருக்கேன்.
யாருடைய பர்மிஷன் பேர்ல கொடுத்தீங்க?
அது வந்து
மிஸ்டர் அருண், இது ஒரு கிரிமினல் கேஸ். இதுக்கு உடனே உன்னை போலீஸ்ல ஒப்படைக்கணும். நீ என் சொந்தக்காரங்கிறதுனால உன்னை மன்னிக்கிறேன். இன்னும் பத்து நாள் டைம் தர்றேன். அதுக்குள்ள லட்ச ரூபாயை கொண்டு வந்து டேபிள்ல வைக்கணும். Do you understand? You can go.
No no, இது கிரிமினல் கேஸ். கம்பெனி பணத்தை எடுத்து சொந்தக்காரனுக்கு கொடுக்கிறது பெரிய தப்பு. அருணை சும்மா விடக்கூடாது. நோ நோ, இதெல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடாது. என்கரேஜ் பண்ண நம்ம பிசினஸ் என்ன ஆகுது? நீ போலீஸ்க்கு போன் பண்றது, அருணை அரெஸ்ட் பண்றது. எஸ்.
அருண் ரொம்ப நல்லவன். ஏதோ தவறுதலா அப்படி நடந்துட்டான். அவனை அரெஸ்ட் பண்ணா என் தங்கச்சி குடும்பமே தடுமாறி போயிடும்.
நோ நோ, இது பிசினஸ், இதுல சென்டிமெண்ட்க்கு இடம் கிடையாது. I am sorry, he must go to jail.
எந்த கையில என் தங்கச்சி கையை இணைச்சு தார வார்த்து கொடுத்தனோ அந்த கையில விலங்கு மாற்ற காட்சியை பார்க்கறதை விட நான் குருடனா போறதுமே. சார், உத்தம ஒழுக்கமானவன் யோக்கியமானவன் என்ன அடிக்கடி புகழ்வீங்களே, அதுக்கு விலையா இல்லை, பிச்சையா கேட்கிறேன். எனக்காகவாவது அருணை மன்னிச்சிருங்க பிளீஸ்.
ஆல் ரைட், உனக்காக நான் அவனை மன்னிக்குது. பட் ஒன் கண்டிஷன், நாளையிலிருந்து அவன் வேலைக்கு வரக்கூடாது.
சார்,
இது என் ஆர்டர். நீ அவன் வீட்டுக்கு போவது, அருண் கிட்ட இருந்து ராஜினாமா கடிதம் வாங்கிட்டு வரும்.
நான் பணத்தை எடுத்து சொந்தத்துக்கு உபயோகப்படுத்திக்கல, எந்தவித தப்பான காரியத்துக்கு செலவு பண்ணல. ஒருத்தருக்கு கடன் கொடுத்தேன், நிச்சயம் பணம் திரும்பி வந்துடும். பல லட்சம் இந்த கம்பெனிக்கு சம்பாதிச்சு கொடுத்திருக்கேன். தற்காலிகமா ஒருத்தருக்கு கடன் கொடுத்தது தப்பா? விஷயம் அது இல்லப்பா. என்ன பழி வாங்கணுங்கிற வெறியில சாதாரண விஷயத்தை கூட மலையாக்குறான். உங்க எல்லாரையும் விட அவனை எனக்கு நல்லா தெரியும். அவன் ஒரு யானை மாதிரி, குறி வச்சவங்களை நசுக்காம விட மாட்டான். எங்க வந்த?
உன்னை பார்க்கதான்.
என்ன விஷயம்?
அதை எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல.
உனக்கு புரியாத விஷயம் கூட உலகத்துல இருக்கா? சரி சரி, விஷயத்தை சொல்லு.
உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு கடிதம் வேணும்.
என்ன கடிதம்?
அந்த லட்ச ரூபாய் சம்பந்தமா.
ஓஹோ, புரியுது புரியுது. ஆபீஸ்ல இருந்து எடுத்த பணத்தை பத்து நாள்ல திருப்பி தரேன்னு வாயால தானே சொன்னேன். அப்படி சொல்லலேன்னு பின்னாடி சொல்லிட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்காக தவணை கடிதம் எழுதி வாங்க வந்தியா? இல்ல நான் செஞ்ச காரியத்துக்காக மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்க வந்தியா? கமான், உட்கார். எதுவா இருந்தாலும் சரி, உன் கையாலே எழுது, கையெழுத்து போடுறேன். அப்பா, அதோ பிரபு எழுதிக்கிட்டு இருக்கானே, அந்த கடிதம் தான் அவனுக்கு என் மேல உள்ள வெறுப்பினுடைய அளவுகோல். அது தவணை கடிதமா இருந்தா விரோதம் ஓரளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். இல்ல மன்னிப்பு கேட்டுக்கிட்டதா சிரமப்படுத்தி எழுதியிருந்தா அளவு கடந்த விரோதம் இருக்குன்னு அர்த்தம். சபாஷ் பிரபு, சபாஷ். நான் யூகிச்சதுக்கு மேலேயே நீ நல்ல காரியம் செஞ்சிருக்க. அப்பா, பிரபு மனசுல இருக்கிறது வெறுப்போ விரோதமோ இல்லப்பா, தீராத பகையே இருக்கு. பிரபு எழுதி இருக்கிறது மன்னிப்பு கடிதமோ தவணை கடிதமோ இல்ல, ராஜினாமா கடிதம்.
என்னது, ராஜினாமா கடிதமா?
ஆமா நிர்மலா, என்கிட்ட வேலை செஞ்ச உங்க அண்ணன் மிஸ்டர் பிரபு என்னையே டிஸ்மிஸ் பண்ணிருக்கான். I am sorry, பண்ணிருக்காரு. பகையினுடைய ஆழம் இப்ப புரியுதா? பிரபு, இன்னைக்கு உன் வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைச்ச நாள்னு கொண்டாடு. Get out!
Mister பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இது என்னுடைய முடிவல்ல, முதலாளியினுடைய முடிவு. ஒண்ணு உன் பதவியை ராஜினாமா செய்யணும், இல்லாட்டி போனா நீ ஜெயிலுக்கு போகணும். நீ ஜெயிலுக்கு போக வேண்டாம், ராஜினாமா செய்யறதே மே.
இது முதலாளியோட முடிவு இல்ல, உன்னோட முடிவு. பிரபு, ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, யானை விழுந்தா தவளை கூட ஏறி தாண்டா மிதிக்கும். ஆனா இந்த யானை எப்பவுமே விழுந்து கிடக்காது.
ஓஹோ, புதுசா வாங்கி அதை லாண்டில போட்டு எடுத்துட்டு வரீங்க. ம், தேங்காய் பழம்லாம் என்னமோ குறையுதே குறையுதேன்னு பார்த்தேங்க, உங்க காதுல பூ குறையுது. இந்தாங்க வச்சுங்க.
மாமனாருக்கு எப்போ டமாஸ் தான்.
மாப்பிள என்னய்யா ரெண்டு பேருமே?
என்ன வாத்தியார?
இது கொஞ்சம் தாலி கட்டி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பேசாம இருங்க.
இவரு நம்ம ஊர் ஜல்திரங்க நாயுடுடைய மூத்த மருமக, வட்டாரத்துக்கே பெரிய மனுஷன்.
வணக்கம் வாத்தியாரே.
நமஸ்காரம்.
அவர் வாத்தியார் இல்லைங்க, வெண்ணெய் கடை வச்சிருக்காரு.
இருக்கட்டுமே, வெண்ண கடை வாத்தியாரு. இப்ப என்ன இப்ப?
ஆமா, கல்யாண செலவெல்லாம் யாரு பொறுப்பு?
நல்லா கேள்வி கேட்டப்பா. நமக்குள்ள என்ன இருக்கு இந்த வித்தியாசம் எல்லாம்? எல்லாம் அட்ஜஸ்ட் செய்துப்போம். ஆளுக்கு பாதிக்கு பாதி.
இத பாருங்க, இந்த பாதி மீதி எல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க. பூரா செலவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் தான் சேர்ந்தது. அதானே நம்ம வழக்கம்.
நாங்களா வைக்கம் அந்த மைக்கிட்டு தான் மாட்டி தொலைங்களேன்.
என்னது மயக்கமா?
அப்படி சொல்லிதான் நமக்கு பைக்கம்.
ஏங்க உங்க பூர்வீகம் எது?
அப்படி கேள் நைனா, இந்த காசி மோட்டு பீஸ் கை பக்கம் மொட்டை தோட்டம்,
சுடுகாடா?
சோத்து கை பக்கம் டொம்மி குப்பம் டொம்மி குப்பம்.
என்னங்க இதெல்லாம்?
பம்டி அடிக்கிற மாதிரி இல்ல, அதான் நக்கலு. ரொம்ப பேசினா நட்டு கழின்றோம்.
என்னங்க இதுன்னு கேட்டீங்களே, எப்படி சரமாரியா வருது பாத்தீங்களா? இதெல்லாம் கேட்காதீங்க, விடுங்க.
நான் கேட்டது தப்பு தாங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அந்த இடத்துல இருக்கிறவங்க எங்க அண்ணன் கிட்ட தொழிலாளிகளா இருக்காங்க. அவங்க கிட்ட பேசி பேசி இந்த பயக்கம் வயக்கம் நட்டு நக்கல்.
சரி விடுங்க. வேதகிரி, இந்த துணியை அவங்க கையில கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணு.
மாப்பிள இப்படி வாங்க. மாப்பிள, என் கால விழுந்து நமஸ்காரம் பண்ணி இதை வாங்கிக்கிங்க.
சோமாரி நோண்டினா ஒதிப்ப வாண்டி.
எழுந்திருங்கயா. என்னங்கடா இது? ஆரம்பத்துல இருந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள போட்டியாவே இருக்குது. அவர் மாப்பிள்ளைய தானே காலில் விழுனாரு, நீ மாப்பிள்ளைக்கு அண்ணன். இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுன்னு வடக்கு வடக்குன்னு உழறிய.
எவனா மாப்பிள்ளை அண்ணங்காரன் அண்ணங்காரன் லுச்சாத்தனமா பேசாத. நான் தான கைத மாப்பிள.
நீ கைதியா மாப்பிளையா?
எட்டு உதைப்ப சுமாரா சோமாரி.
கைதுதான்.
ராதாவை கட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்ப ஏமாத்த பாக்குறியா? ரவாலாடு ராதாவுக்கு நான் தாடா தாலி கட்ட போறேன்.
நமக்குள்ள ஏன் சண்டை? ஒத்துமையா போடுவோம். நான் ராதாவுக்கு தாலி கட்டுறேன், நீ ரவா லட்டுக்கு தாலி கட்டு.
டேய் டபாய்ஸ் நீ உன்னை சும்மா விட போறது இல்ல.
நல்லா தமாஷா இல்ல?
இத்தனை நாளா கமுக்குமா அமைக்க வச்சிருந்த ரகசியத்தை டா இப்போ உடைக்க போறேன். டாய் நித்யானந்தம், நான் தாண்டா ரவுடி ரங்க.
எவன்டா அவன்? நீயா ரவுடி ரங்க சாவல?
அட்வான்ஸ் வாங்கிட்டு செத்தாண்டா. ஐயா பிச்சா பார்த்து திபு திபுன்னு அஞ்சு மைல் ஓடனே ஞாபகம் தான் உனக்கு.
அதெல்லாம் அப்படா.
இப்ப என்னடா செய்வ?
டேய், உன்னைய ஒதிப்பேன், உங்க அப்பனையும் ஒதிப்பேன். லுச்சாதனமா பேசாத.
கம்னரா பிளாடார கீசிருவேன்.
யாருக்கிட்ட பொம்மை அடிக்க?
கண்ணாடி வர உனக்கே கண்ணாடி மூஞ்சில எழுந்திருக்கும். ஐயோ ஐயோ, அடிக்கிறானே அடிக்கிறானே அடிக்கிறானே.
சார் இருங்க சார். என்ன நீங்க ரவுடி ரங்கம் தான் பெரிய சோமாரி நினைச்சு நீங்க அவனோட பெரிய சோமாரியா இருக்கீங்களே நீங்க.
விடுங்க டாக்டர், அவனை விடுறது இல்ல. எதுக்கும் டாக்டர் பேக் கொண்டாங்க பின்னாடி.
ஐயா சார் இருங்க.
என்ன செஞ்சிட்டு இருக்க ரீட்டா?
நீங்க செகண்ட் பிரைஸ் தேர்ட் பிரைஸ் வாங்கின கோப்பைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் நீங்க வாங்க போற ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோப்பையை தான் நான் இங்க வைக்க போறேன். மேல நம்ம வெட்டிங் போட்டோ.
I am sorry Rita, இந்த வருஷமா இவனுக்கு செகண்ட் பிரைஸ் தான்.
நீங்க என்ன சொல்றீங்க?
பிரகாஷ், அருண் கார் ரேஸ்ல கலந்துக்க போறான்.
யார் சொன்னது?
ரேஸ் கிளப் போர்டு சொல்லுது.
என்ன வளர்றீங்க?
இப்ப நான் ரேஸ் கிளப் போர்டு பார்த்துட்டு தான் வரேன் ரீட்டா. போட்டியில கலந்துக்க போறவங்க லிஸ்ட்ல அருண் பேர் தான் முதல்ல இருக்கு.
நோ நோ, நான் இதை நம்பவே மாட்டேன்.
நம்பலன்னா போர்டை வந்து பாரு.
ரீட்டா, இவன் சொன்னது மட்டும் உண்மையா இருந்தா வாடா போலாம்.
நமஸ்காரம், குட் மார்னிங்.
ஓகே வாங்கய்யா. எங்க இவ்வளவு தூரம்?
கார் ரேஸ் நடக்கிறது. வருஷா வருஷம் கார் ரேஸ் நடக்கும் போதெல்லாம் நம்ம ஆபீஸ்ல லீவ் வர்றது வழக்கம். இந்த வருஷம் எப்படியோ.
முன்ன அருண் இருந்தாரு, அவருக்காக லீவ் விட்டாங்க. இப்பதான் அவர் இல்லையே.
என்ன இருந்தாலும் மாஜி மேனேஜர் இல்லையா, அவரே ரேஸ்ல கலந்துக்கும் போது நாம ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தா எப்படி?
என்னையா சொல்ற? அருண் ரேஸ்ல கலந்துக்க போறாரா?
ஆமா சார், ரேஸ்ல கலந்துக்க போறவா லிஸ்ட்ல நம்ம அருண் பேர் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
My God, IP, நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏன் சார், இந்த இன்ஃபர்மேஷன் பியூரோ எப்பவாவது ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கான்? அவ்வளவு உண்மை சார்.
இது மட்டும் உண்மையா இருந்தா என் தங்கச்சி வாழ்க்கையில மறுபடி புயல் அடிக்க ஆரம்பிச்சு.
நம்ப மாட்டேன்னு இப்ப என்னடா சொல்ற?
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை,
கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
டேய், முன் வச்ச கால பின் வச்சு எனக்கு பழக்கமே இல்லை. அருணுக்கு பயந்து இந்த போட்டியில வித்ரா வாங்கிக்கிறத விட நான் தூக்கு போட்டுட்டே சாகலாம்டா.
கோழை தாண்டா தற்கொலை பண்ணிக்குவா. தைரியம் உள்ளவன் எதிரிய கொலை பண்ணியாவது வெற்றியை தாண்டா சந்திப்பான்.
என்ன சொல்ற?
அருண் உயிரோட இருந்தா தானே இந்த போட்டியில நீ ஜெயிக்க முடியாது. பாதி ரேஸ்லயே ஆளை க்ளோஸ் பண்ணிட்டா.
வெரி குட் ஐடியா, நீ சொன்னது கரெக்ட். வின்னிங் போஸ்ட் வர்றதுக்குள்ள அவன் கார் மேல நம்ம காரை மோதி ஆளை தீத்தே கட்டிடுறான்.
யாரா? ஏய், யார் அது? அருண், அருண், இந்த வருஷம் கார் ரேஸ்ல நீ கலந்துக்க போறியா?
அருண், நான் சொல்றது கேளு. தயவு செஞ்சு இந்த கார் ரேஸ்க்கு நீ போகாதே. அருண், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கவனிக்காம இருக்கியே. இந்த ரேஸ்ல உன்னை கொல்லத்துக்கு திட்டம் போட்டிருக்காங்க உன் எதிரிங்க.
எனக்கு ஒரே ஒரு எதிரி தான் உண்டு. அவன் நல்லா குடிப்பான், அருமையா திருடுவான், பிரமாதமா பொய் சொல்லுவான், ரொம்ப அழகா ஏமாத்துவான். ஆனா என்ன கொலை செய்யற அளவுக்கு துணிய மாட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவனோட தங்கச்சி புருஷனா.
அருண், அருண், இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு ஜீவனும் என்ன வெறுக்குது. எனக்கு அது நல்லா புரியுது. ஏன் இருந்தாலும் உன்னையே சுத்தி சுத்தி வர்றேன். என் தங்கச்சியோட மாங்கல்யம் நிலைக்கணும். தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. அந்த ரேஸ் நடக்கிற பக்கமே நீ போகாதே.
என்ன யாரும் எதுவும் செய்ய முடியாது. நான் போகத்தான் போறேன், ஜெயிக்கத்தான் போறேன்.
அருண், நான் சொல்றதெல்லாம் சத்தியப்பா. உன் கால்ல வேணாலும் நின்று கேட்டுக்கிறேன்.
Better you die than falling at somebody's feet. Get up. காரியத்தை சாதிக்கிறதுக்காக கால்ல விழுறதை விட சாகிறதே மேல். That is my principle.
Shanti, நான் சாதிக்க நினைச்சிருக்கிற காரியம் என்னுடைய சுயநலத்துக்காக இல்ல, உங்க அண்ணன் உயிரை காப்பாத்துறதுக்காக.
பிரபு, உங்க மேலதான் இந்த வீட்டுல யாருக்குமே நம்பிக்கை இல்லையே. அப்படி இருக்கு. வலிய வலிய வந்து ஏன் அவமானத்தை தேடிக்கிறீங்க? உங்க நிலைமையை பார்க்க எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
சாந்தி,
நான் சொல்றதை கேளுங்க. ஒரு உயிரை காப்பாத்துற சக்தி மனுஷனை விட கடவுளுக்கு தான் உண்டு. நடக்கிறது நடக்கட்டும். உங்களை மதிக்காத இந்த இடத்துக்கு இனி வராதீங்க, போயிடுங்க.
ஆல் ரைட், யார் என்ன சொன்னாலும் சரி, என் லட்சிய போராட்டத்துக்கு விடப்பட்ட கடைசி சவால் இது. இதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறது எனக்கு தெரியும்.